Audio Jungle. Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் ஒன்றியம் காளியப்பநல்லூர் ஊராட்சி என் சாவடி மெயின் ரோட்டில் ஆதரவற்ற நிலையில் வீடு இன்றி தவித்து வந்தவர் சரசு. யாரும் உதவிக்கு வரவில்லையே என பல நாட்கள் ஏங்கி தவித்த ஆதரவற்ற நிலையில் இருந்த சரசுவுக்கு திடீரென கிடைத்தது வீடு. பொறையார் பகுதியைச் சேர்ந்த the life of children என்ற தனியார் தொண்டு நிறுவனம் நடத்தி வரும் பிரபு என்பவர் ஆதரவற்ற நிலையில் வீடு இன்றி தவித்த சரசுவின் நிலை அறிந்து நேரில் சென்று அவருக்கு உதவும் வகையில் வீடு கட்டி கொடுக்க தொடங்கினார். சுமார் ஒன்றரை லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் ஸ்லாப் கொண்டு சிமெண்ட் சீட் மூலம் வீடு கட்டி வழங்கினார். தனக்கு யாரும் உதவவில்லையே என ஏங்கிய சரசுவுக்கு ஓடோடி வந்து வீடு கட்டி வழங்கிய பிரபுவுக்கு ஊர் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என பல தரப்பினரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். சமூக வலைதளங்களிலும் இவருக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. எப்படியோ யாராவது ஒருவர் உதவுவதற்கு முன் வருவதால் தான் ஆதரவற்ற நிலையில் தவிக்கும் பலருக்கு உதவிகள் கிடைக்கிறது. மேலும் தனது தொண்டு நிறுவனம் மூலம் பிரபு ஏழை குழந்தைகள் படிப்பிற்கு உதவுவது, இருதய நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களால் பாதிக்கப்படும் குழந்தைகளுக்கு அறுவை சிகிச்சை, மருத்துவ சிகிச்சை உதவுவது, ஆதரவற்ற நிலையில் உள்ளவர்களுக்கு வீடு கட்டி வழங்குவது, மருத்துவ முகாம் நடத்துவது, மரக்கன்றுகள் நடுவது, சாலைகளில் சாலை பாதுகாப்பு கருவிகள் அமைக்க உதவுவது உள்ளிட்ட ஏராளமான சேவைகளை செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.